அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 809 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணோம்னா 562 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 935. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 561 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது 016 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 016 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 897 6. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்ம நம்பர் 897 நோட் பண்ணிக்கிறோம். 897. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 137. ஏழாம் நம்பர் சி போல் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 768 57. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு நம்ம நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768. அடுத்து பார்த்தீங்கன்னா 230 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 230 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 129 0 30. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 129 நோட் பண்ணிக்கிறோம். 129. ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்து வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 621. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 621 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 348 381. இதில் முதலுக்கு நம்பர் 348 நோட் பண்ணிக்கிறோம். 348. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 941. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 941 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 941 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 527 901. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு நம்ம நம்பர் 527 நோட் பண்ணிக்கிறோம். 527. அடுத்து பார்த்தீங்கன்னா 046 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 258 08 06. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 258 நோட் பண்ணிக்கிறோம். 258. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 035. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 035 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 196 35. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 96 நோட் பண்ணிக்கிறோம். 196. அடுத்து பார்த்தீங்கன்னா 845 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 474 0 35. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 474 நோட் பண்ணிக்கிறோம். 474. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 124. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 124 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 695 64. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 695 நோட் பண்ணிக்கிறோம். 695. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 705. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 705 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 401 105. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 401 நோட் பண்ணிக்கிறோம். 401. நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 148. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியும் நாலாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. 148 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 830 28. இதில் முதலுக்கு நம்பர் 830 நோட் பண்ணிக்கிறோம்.
830. அடுத்து பார்த்தீங்கன்னா 211 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 211 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 118 371. இதில் முதலுக்கு நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம். 118. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 155. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளி பாஸ் ஆயிருக்கு. 155 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 869 55. முதலுக்கு நம்பர் 869 நோட் பண்ணிக்கிறோம். 869. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 907. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 907 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 508 827. இதில் முதலுக்கு நம்பர் 508 நோட் பண்ணிக்கிறோம். 508. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. 430. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 430 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 241 230. இதில் முதலுக்கு நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 420. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் ரெண்டாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 420 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 235 620. இதில் முதலுக்கு நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 122. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 122 பெருக்கல் 521 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 684 42. இதில் முதலுக்கு நம்பர் 684 நோட் பண்ணிக்கிறோம். 684. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 809. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 809 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 453 849. இதில் முதலுக்கு நம்பர் 453 நோட் பண்ணிக்கிறோம். 453. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி அந்த வினிங் நம்பர் 935. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போலில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 561 கால்குலேட் பண்ணோம்னா 524 535. இதில் முதலுக்கு நம்பர் 524 நோட் பண்ணிக்கிறோம். 524. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது 11/4/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 12ஆம் தேதி கர்னியா 701வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 2 நாள் ஆச்சு. இது ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க, அதனால இப்படி இருக்குது. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 7 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போலேருந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் சி போலேருந்து 25 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போலேருந்து 8 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போலேருந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போலேருந்து 5 நாள் ஆச்சு.
மாதத்தில் 14 ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஏழாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 24 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 26 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி வந்து சி வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு கொண்டு கொடுத்துருவாங்க. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 42 நாள் ஆச்சு. ஒரு மாதம் அனுப்பிட்டு நண்பா. ஒன்றரை மாதம் ஆக போகுது. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நான் ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து 3 நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர் 935. நேற்று பார்த்தோம்னா 809ன்னு கொடுத்துருந்தாங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்துருச்சு. இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. அதாவது 420. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அப்படியே டபுள்ஸில் பி போர்டையும் சி போர்டையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 430 0 சி போர்டில் கொடுத்தாங்க, அப்படியும் கொடுத்துருக்காங்க. 4 டபுள்ஸ் வந்து பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஏற்கனவே கொடுத்த நம்பர் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. நன்றி நண்பா.